Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
மாநிலத்தின் பெருமையாக நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் நினைத்து வந்த ஜிப்மர் நிர்வாகம் இன்று இந்த மத்தியிலே பாஜக ஆட்சி வந்த பிறகு படிப்படியாக தன்னுடைய முகத்தை BJP முகமாக, காவி முகமாக காட்டத் தொடங்கியிருக்கின்றது. தொடர்ந்து இங்கே வந்து கல்வியிலே வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இத்தனை ஆண்டு காலம் வந்து ஜிப்மர் வந்து நீட்டு தேர்வு வந்த பிறகு கூட ஜிப்மருக்குன்று தனியாக தேர்வு எழுதிதான் ஜிப்மரில் மாணவர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அப்போது புதுச்சேரி மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைத்தது. புதுச்சேரி சுற்றி இருக்கிற தமிழக பகுதி மக்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைத்தது. அதன் பிறகு நீட்டை கொண்டு வந்த பிறகு அதிகமாக புதுச்சேரி மாணவர்களுக்கு இங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டாவை தவிர வேறு எதுவும் புதுச்சேரி மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதையெல்லாம் தாண்டி இப்போது மும்முரமாக தொடர்ந்து அவர்கள் இந்தியை திணித்தார்கள். அதை எதிர்த்து போராட்டம் நடத்தணும். கடந்த முறை புதுச்சேரி கவர்னர் அந்த தமிழிசை போன்றவரெல்லாம் வந்து பார்த்தாங்க. அதெல்லாம் நாங்கள் மாற்றிட்டோம், இனிமேல் அது மாதிரிலாம் வராதுன்னு சொன்னாங்க. இப்போது 24/8 24/7 வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஜிப்மரில் வேலை செய்கிறவங்கள யார் வந்து இந்தி மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்தி மொழி புழக்கத்துக்கு அதிகமாக வந்து சேவை செய்கிறாங்களோ, இந்தி மொழியை வந்து விரைவில் கற்றுன்னு வராங்க, அவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி செல்லுன்னு ஒரு செல்லை ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த புதுச்சேரி மக்களை சீண்டி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை தாண்டி இங்கே சேர்க்கக்கூடிய செவிலியர் தேர்வு இன்றைக்கி வந்து ஏறக்குறைய ஒரு 540 பேர் எடுக்கக்கூடிய ஒரு செவிலியர் தேர்வு வந்து முழுக்க முழுக்க வந்து ஜிப்மரே இத்தனை ஆண்டு காலம் இது ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகம். இதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் இவங்க தான் எடுக்கிறாங்க, இவங்க தான் திருத்துறாங்க. ஆனால் இங்கே ஒரு மோசடி செய்வதற்காக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நர்ஸு தேர்வை வந்து எய்ம்ஸில் நடத்த திட்டமிட்டு அறிக்கை இன்றைக்கி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய 24 நடத்துறதா சொல்லியிருக்காங்க. எய்ம்ஸில் நடத்துறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் நிலையான காரணம் கிடையாது. மத்திய அமைச்சரும் இங்கே இருக்கிற புதுச்சேரியினுடைய இயக்குனரும் உறவினராக இருக்கிறாங்க, வேண்டியவங்களாக இருக்காங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு வாய்மொழி உத்தரவுல செஞ்சுருக்காங்க. ஜிப்மர் வந்து தண்ணீர் பல்கலைக்கழகமாக மாற்றப்படும் போது 2008 தான் மாற்றப்பட்டது. அப்போ வந்து கொடுத்த உறுதிமொழி என்னென்னா, புதுச்சேரி மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாமலும், புதுச்சேரியில் வரக்கூடிய இங்கே வைத்தியம் பார்ப்பவர்களுக்கு பாதிப்பு இல்லாமலும், இங்கே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் உருவாகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மறுக்கப்பட்டு ஒரு உத்தரவுல இன்றைக்கி செஞ்சுருக்கிறாங்க. இது அப்படி செய்யணும்னா மறுபடியும் பார்லிமெண்ட்டில் கொண்டு போயிட்டு இது போல் வந்து எய்ம்ஸ் மூலியமாக அந்த தேர்வு நடத்த போகிறோம்னு அவங்க சொல்லணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மீறப்பட்டிருக்குது. இதை தாண்டி வந்து மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து இன்றைக்கி வந்து கட்டண மருத்துவத்தை கொண்டு வந்துட்டாங்க. 2500 ரூபா ரெட் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு மட்டுமே இங்கே வைத்தியம் பார்க்க ஒரு சூழ்நிலையும், அதுக்கு மேலே இருக்கும் அத்தனை பேருக்குமே பணம் கட்டினா தான் எந்த வைத்தியமும் டெஸ்ட்டில் இருந்து எக்ஸ்ரே எடுக்கிறது வந்து எல்லாம் சின்ன சின்ன விஷயம் கூட எல்லாமே வந்து பணம் கட்டி பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. இது வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாரி கொண்டு வந்துட்டாங்க. ஏழைகளுக்கான இடமா இது இல்லைன்ற சூழ்நிலை உருவாகிறது. இதெல்லாம் கண்டித்து திரும்பவும் ஜிப்மர் நிர்வாகமே இங்கே இருக்க பணியாளர் தேர்வில் A group, B group, C group நடத்துகிற போல் எல்லாத்தையுமே நடத்தணும். அதே போல் சி குரூப்பு முழுக்க ஒழிக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் அனைவருக்குமே வாய்ப்பு இல்லாமல் புதுச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு 10,000 12,000 ரூபா கான்ட்ராக்டில் 3800 பேரை வச்சுருக்காங்க, கொஞ்சமாக ஆள் எடுக்காமல். ஏன்னா ஜிப்மர் தொடங்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பணி வாய்ப்பு பெற்றாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மாற்று ஆள் எடுக்கலை. இன்றைக்கி புதுச்சேரி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது. அதையும் இந்த நிர்வாகம் இன்றைக்கி மறுத்திருக்குது. இதெல்லாம் கண்டித்து இன்றைக்கி போராட்டம் பண்ணியிருக்கின்றோம். இன்றைக்கி மருத்துவமனைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த போராட்டன்றதால இதை மறியலாவோ கைது செய்யப்படக்கூடிய ஒரு போராட்டமாக நடத்தலை. இது அடையாள போராட்டமாக மத்திய அரசுக்கும் மத்திய அமைச்சருக்கும் இங்கே இருக்க நிர்வாகத்திற்கும் புதுச்சேரி மக்களுடைய குரலாக திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கி வந்து குரல் கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம். எங்களுடைய உரிமையை மீட்கும் வரை, புதுச்சேரி மண்ணினுடைய பெருமையை, எங்களுடைய உரிமையை மீட்கும் வரை போராடுவோம்.
மாநில அரசு இந்த விவகாரத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா?
மாநில அரசுன்னு ஒன்று இருக்குதான்னு தெரியல. மாநில அரசு வந்து இந்த விஷயத்தில் வந்து அது வந்து அவங்களோட பிரச்சனை இல்லை, இது புதுச்சேரி மக்களுடைய பிரச்சனை, புதுச்சேரி மக்களுடைய உரிமை பிரச்சனை. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு உரிமையை நீங்கள் பறி கொடுக்குறீங்க. அந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அதை பற்றி கவலையே படாமல் இருக்கிறீங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தேன். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தோம். முதலமைச்சர்கிட்டே சந்தித்து இதை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் அவர் இது வரைக்கும் இது குரல் கொடுக்கல. இந்த தேர்வு நடந்ததுன்னா இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு. இந்த அரசாங்கம் இந்த புதுச்சேரியில் நடக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி அது. ஏன்னா மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் புதுச்சேரியில் நிறையா இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட சி குரூப் ஆட்கள்லாம் வந்து புதுச்சேரி சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜிப்மர் வந்து இன்றைக்கி வந்து தன்னிச்சையாக அப்படி ஒரு முடிவு எடுத்து எய்ம்ஸ் மூலியமாக அதை நடத்தணும்னு சொல்லும்பொழுது நம்மளுடைய உரிமை பறிபோகுதுன்றதை இந்த அரசாங்கம் உணரணும், முதலமைச்சர் உணரணும், அவரே தான் நலவாழ்வுத்துறை அமைச்சராக அவர் உணரணும். இந்த கவர்னர் புதுச்சேரிக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற கவர்னர் வந்து புதுச்சேரியினுடைய உரிமை ஒன்று ஒன்றா பறி போகிறத அவர் தடுக்கணும்.